ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. திவ்ய பிரபந்தம் போற்றும் திருவரங்கம் ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. பொது தனியன்கள். ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां. यो नित्यमच्युतपदां भुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ चरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतिर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च मगदाह्वयभट्टनाद श्रीभक्तिसारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुं परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. தேசிக பிரபந்தம் பரமபத சோபானம். அடற்புள் அரசினும் அந்தணர் மாட்டினும் இன்னமுதக் கடற்பள்ளி தண்ணினும் காவிரி உள்ளம் உகந்த பிரான் இடைப்பிள்ளையாகி உரைத்ததுரைக்கும் எதிவரனார். மடைப்பள்ளி வந்த மனம் எங்கள் வார்த்தையுள் மன்னியதே. தேசிக பிரபந்தம் பரமபதபங்கம்.
வையம் எலாம் இருள் நீக்கு மணிவிளக்காய் மன்னிய நான்மறை மௌலி மதியே கொண்டு மெய் அலது விளம்பாத வியாசன் காட்டும் விலக்கில்லா நல்வழியே விரைந்து செல்வீர். ஐயம் அற அறு சமய குறும்பறுத்தோம் அணியரங்கரடியவர்க்கே அடிமை செய்தோம். மைய கடல் வட்டத்துள் மற்றும் தோற்றும் வாதியர் தம் வாய்ப்பகட்டை மாற்றினோமே. திகிரி மழு உயர் குந்தம் தண்டங்குசம் பொறி சிதறு சதமுக அங்கி வாழ்வேலமர்ந்ததும் தெளிபணில சிலை கன்னி சீரங்க செவ்விடி செழிய கதை முசலம் திசூலம் திகழ்ந்ததும் அகில உலகுகள் கண்டையாய் ஓர் அலங்கலில் அடைய அடைவில் இலங்க ஆசின்றி நின்றதும் அடியும் மறுகணையும் அறவாம் என்ன நின்று அடியடையும் அடியவரை அன்பினால் அஞ்சல் என்பதும் மகிழும் அமரர் கணங்கள் வானம் கவர்ந்திட மலியும் அசுரர் புணர்த்த மாயம் துறந்ததும் வளரும் அணிமணி மின்ன வானந்தி கொண்டிட மறை முறை முறை வணங்க மாறின்றி வென்றதும் சிகி இரவி மதியம் உமிழ்த்தே சொந்த எண் திசை திணிமருள் செகபுகந்து சேமங்கள் செய்ததும் திகழ் அரவணை அரங்கர் தேசென்ன மன்னிய திரி சுதரிசனர் செய்ய ஈர் எண் புயங்களே. தேசிக பிரபந்தம் பிரபந்த சாரம். மன்னு மதில் திருமண்டங்குடிதான் வாழ மார்கழி மாதக் கேட்டை நாளில் வந்து துண்ணு புகழ் தொண்டரடிப் பொடியே நீ முன் துழாய் மாலை பணி அடிமை செய்து நாளும் தென்னரங்க அடியாளர்க்கன்பு மிக்கு செப்பிய நல் திருமாலை 45உம் பண்ணிய நல் திருப்பள்ளி எழுச்சி 10உம் பழவடியேனுக்கருள் செய் பரிந்து நீயே. உலகறிய மலி புகழ் கார்த்திகை மாதத்தில் உரோகிணி நாள் உறந்தை வளம்பதியில் தோன்றித்தலம் அளந்ததென்னரங்கர்பால் உலோக சாரங்க மாமுனி தோள் தனிலே வந்து பலமறையின் பொருளால் பாண் பெருமாளே நீ பாதாதி கேசமதாய் பாடித் தந்த சொலவமலானாதி பிரான் 10 பாட்டும் சோராமல் எனக்கருள் செய்துலங்க நீயே. தேசம் எல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர்கதியாக வாழ்ந்தருளும் எதிராசா முன் பூசுரர் கோன் திருவரங்கத்தமுதனார் உன் பொன்னடி மேல் அந்தாதியாக போற்றிப் பேசிய நற்கலைத்துறை 108 பாட்டும் பிழை அறவே எனக்கருள் செய் பேணி நீயே. ஸ்ரீரங்கநாயகி சமேத திரு ரங்கநாதன் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.